Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya's cooking corner. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்லேயே ரொம்ப எளிமையான முறையில் மூலிகை சாம்பிராணி எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக சாம்பிராணி நம்ம எதுக்காக போடுறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதாக இருக்கட்டும், இல்லை நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போய் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்குள்ளே வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த சாம்பிராணி போடுறது. அது மாதிரி நிறையா அந்த கண் திருஷ்டி, அது மாதிரி திடீர்னு குழந்தைகளுக்கு எப்போ பாரு ஒரு உடம்பு வந்துட்டே இருக்கும், இல்லை ஆற்றுல யாருக்காவது உடம்பு வரும், இல்லை ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள், மனஸ்தாபங்கள், மனசு வந்து எப்போவுமே கஷ்டமாக இருந்துகிட்டே இருக்கும். என்ன பிரச்சனைனே சொல்ல தெரியாமல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி மனசுக்குள்ளே ஏதோ இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, நமக்கு வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்ம ஃபேமிலிக்குள்ளேயா இருக்கட்டும், இல்லை நம்ம வீட்லேயா இருக்கட்டும், நமக்குள்ளே நிறையா இருந்தால் மட்டுமே தான் நமக்கு இது மாதிரி தோணும். அது மாதிரி டைமில் நம்ம இது மாதிரி இந்த மூலிகை சாம்பிராணிகள் போடும்போது உங்களுக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போய் மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாக நமக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து பார்த்திங்கன்னா நமக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி சாம்பிராணி போடுறதுனால நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். எந்த ஒரு கஷ்டமுமே சாப்பாடுக்காக இருக்கட்டும், இல்லை பணத்துக்காக இருக்கட்டும், இல்லை ஏதாவது கடனாக இருக்கட்டும், அதெல்லாமே சீக்கிரமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியாக போயிடும். இந்த மாதிரி நம்ம சாம்பிராணி டெய்லி டெய்லி போட முடிஞ்சதுன்னா டெய்லி போடலாம், இல்லைனா செவ்வாய் வெள்ளி போடலாம். அது மாதிரி அஷ்டமி பௌர்ணமி, ஸோ இது மாதிரி நாட்களில் போடும்போது அம்பாளுக்கு உகந்த நாட்கள் இதெல்லாம். அந்த டைமில் நம்ம வந்து போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து இது எப்படி பண்ணுறதுன்னு ஒன் பை ஒன்னாக அப்படியே பார்த்துட்டே நம்ம அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரே ஒரு பொருள் மட்டும் நான் கடைசியாக காமிக்கிறேன். இப்போதைக்கு ஒரு ஒம்பது விதமான பொருட்கள் மட்டும் நான் உங்ககிட்ட வந்து கப்பில் வந்து இப்போ இதில் காமிச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் ஒன்று ஒன்று எவ்வளோ எவ்வளோ கிராமு என்ன என்ன அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்து சொல்கிறேன். நான் டீட்டெயிலாக சொல்லும் போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட நல்லா புரியும் அப்படிங்கிறதுனால மொத்தமாக ஒரு பத்து விதமான பொருட்கள் சேர்த்து தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு ஒம்பது விதமான பொருட்கள் வந்து காமிச்சிருக்கேன். அதில் முதல்ல எடுத்து வச்சிருக்கக்கூடியது ஒரு மங்களகரமான பொருள். அது என்ன அப்படின்னா மருதாணி விதைகள். மருதாணி அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஐஸ்வர்யம், லக்ஷ்மி கடாட்சமான ஒரு பொருள்னு தான் அர்த்தம். ஸோ அதனால இந்த மருதாணி விதை போட்டு நம்ம இந்த சாம்பிராணியில் சேர்க்கும் போது நம்ம ஆமே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல லக்ஷ்மி கடாட்சமாக நல்ல ஒரு ஐஸ்வர்யமாக இருக்கும். அதுக்காக தான் வந்து மருதாணி விதை எடுத்து வச்சுட்ருக்கோம். இது வந்து இரநூத்தம்பது கிராம். அடுத்து வெண்கடுகு எடுத்து வச்சுட்டுருக்கோம். வெண்கடுகும் இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு எடுத்துட்டுருக்கேன். இது எதுக்காக நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னா சுதர்சன ஹோமத்துக்கு இந்த வெண்கடுகு வந்து பயன்படுத்துவா. எதுக்காகனா கண் திருஷ்டிகள்லாம் இருந்தது அப்படின்னா இந்த கடுகு பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து அதெல்லாம் போகும். அடுத்தபடியாக நாய் கடுகு, இதுவும் வந்து இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இதுவும் வந்து கண் திருஷ்டிக்காக தான் வந்து பயன்படுத்துறது. இது எல்லாத்தோட அளவும் வந்து நான் இப்போ சொல்கிறேன், திருப்பி வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தபடியாக குங்குளியம் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த குங்குளியம் வந்து எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இதுவுமே கண் திருஷ்டிக்காக தான் வந்து பயன்படுத்துகிறோம். ஸோ குங்குளியம் இப்படி தான் இருக்கும். குங்குளியத்தோட அளவு வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம். அடுத்தது கட்டி சாம்பிராணி, சாம்பிராணி கட்டியாக கிடைக்கும் இல்லையா, ஸோ அது வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம். அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் வந்து இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வாசனை திரவியங்கள் தான். அடுத்தது ஒரு மூணு விதமான பொடி. முதல்ல வந்து அருகம்பில் பொடி, வில்வ பொடி, வேப்பிலை பொடி. ஸோ இது மூணுமே வந்து ஐம்பது ஐம்பது கிராமில் எடுத்துகிட்டு இருக்கோம். இது ஒன்று ஒன்றுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது துஷ ஜந்துக்கள் ஏதாவது இருந்தது, இல்லை கொசு ஈ இது மாதிரி எது இருந்தால் கூட உங்களுக்கு வந்து அதெல்லாம் போயிடும். நல்ல ஒரு எனர்ஜிக்காக தான் நம்ம இந்த ஒம்பது விதமான பொருட்கள் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே நம்ம வந்து நல்லா கையால் கல் வச்சு நல்லா நசுக்கிட்டு தான் போடணும். மிக்சியில் வந்து அரைக்க வேண்டாம், ஏன்னா மிக்சிலேருந்து அந்த வாசனைகள் போகாது அப்படிங்கிறதுனால. இந்த விதைகள் எல்லாமே வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் அப்படியே வந்து சேர்த்துக்கிறேன். மருதாணி விதை, நாய்க்கடுகு, வெண்கடுகு, அதுக்கப்புறம் குங்கிலியத்தை வந்து நல்லா இது மாதிரி பொடி பண்ணி எடுத்துட்டுருக்கேன். கல் வச்சு நல்லா பொடி பண்ணி எடுத்துட்டுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே சாம்பிராணியும் வந்து நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் அருகம்புல் பொடி, வேப்பிலை பொடி, வில்வ பொடி. ஸோ இதெல்லாமே வந்து நல்லா பவுடராக பொடி பண்ணி இது மாதிரி கடையிலேயே உங்களுக்கு வந்து கிடைக்கிறது. இல்லை ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா கூட நீங்கள் வந்து இது மாதிரி காய வச்சு கூட பொடி பண்ணிக்கலாம். அடுத்தது பச்சை கற்பூரத்தையும் நல்லா பொடி பண்ணி எடுத்துட்டுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் மிக்சியில் போட்டோம் அப்படின்னா அந்த வாசனைகள் டக்குன்னு போகாதுங்கிறதுனால நான் வந்து கல் வச்சு நல்லா பொடி பண்ணி தான் வந்து சேர்த்துட்டுருக்கேன். நன்னா இது வந்து ஒத்தாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி நன்னா வந்து நீங்கள் கலந்துக்கணும். பொதுவாக சுதர்சன ஹோமம் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து கண் திருஷ்டிகள்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும். ஏதாவது ஒரு கண் திருஷ்டி ஏதாவது உடம்பு வந்துட்டே இருக்கும், யாருக்காவது உடம்பு படுத்துங்கிறதுக்காக தான் அந்த சுதர்சன ஹோமம் பண்ணுவா. ஸோ ஜாதகம் பார்த்தோம் அப்படின்னா அவள் அது மாதிரி எழுதி கொடுப்பா, இந்த ஹோமம் பண்ணுங்க அந்த ஹோமம் பண்ணுங்கன்னு. ஸோ அதுக்காக தான் வந்து சுதர்சன ஹோமம் பண்ணுறது. அதுக்கு அடுத்தது மிருத்யுஞ்ச ஹோமம். மிருத்யுஞ்ச ஹோமம் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா ரோக பயம் இருக்கும், நிறைய பேருக்கு ஏதாவது தீராத வியாதிகள் இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோமம் வந்து பண்ணுவா. அடுத்தபடியாக நான் வந்து கடைசியாக சொன்ன இன்க்ரீடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வாது. ஜவ்வாது இது மாதிரி உங்களுக்கு இந்த பாட்டிலில் கிடைக்கும். எல்லா கடையிலுமே உங்களுக்கு வந்து இது மாதிரி இந்த பூஜை பொருட்கள் கிடைக்கிற கடையில் எல்லா கடையிலுமே கிடைக்கும். ஜவ்வாதுமே ஒரு வாசனை திரவியங்கள் தான். ஸோ இந்த ஒம்பது பொருளோட இந்த ஜவ்வாதும் நம்ம வந்து சேர்த்துக்கும் போது அந்த சாம்பிராணி போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த வாசனையே ரொம்ப நல்லா இருக்கும் நமக்கு. சாம்பிராணி போட்டோம் அப்படின்னா ஒரு சில பேருக்கு அந்த நெடிலாம் ஒத்துக்காதுன்னு சொல்லுவா. ஸோ அது மாதிரியெல்லாம் இல்லாமல் நன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரொம்ப அந்த தெய்வீகமாக இருக்கும் அந்த வாசனையே உங்களுக்கு. ஸோ நிறைய ரொம்ப போடணுங்கிறது கிடையாது. இது மாதிரி இந்த ஒரு பாட்டில் வாங்கி இந்த அளவுக்கு போட்டுண்டா அப்படின்னா சரியாக இருக்கும். ஸோ ஜவ்வாது உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து தசாங்க கூட கலந்துக்கலாம். ஆனால் ஜவ்வாது போட்டுண்டோம் அப்படின்னா சரியாக இருக்கும். இல்லைன்னா இந்த சாமான்களோட அளவுகள் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும் உங்களுக்கு. ஸோ அதனால இந்த அளவுக்கு நீங்கள் வந்து போட்டுண்டேல் அப்படின்னா சரியாக இருக்கும். இது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஒன்னே கால் கிலோ கிட்டத்தட்ட இருக்கும். பட் உங்களுக்கு வந்து அளவுகள் இன்னும் கம்மியாகவே எங்களுக்கு போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சீங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த அளவுகளை அப்படியே பாதி பாதியாக நீங்கள் வந்து டிவைட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வந்து வாங்கிட்டேல் அப்படின்னா சரியாக இருக்கும்.
இப்போ இந்த சாம்பிராணியை நல்லா கலந்துட்டு நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுட்டு எப்போ நம்ம சாம்பிராணி போடுறோமோ அப்போ கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டோம் அப்படின்னா சரியாக இருக்கும். சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சொல்கிறேன் நான். ஸோ அந்த அளவுக்கு போட்டாலே உங்களுக்கு வந்து நல்ல புகையோட நல்லா இருக்கும். இப்போ சாம்பிராணி வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். சாம்பிராணி போடுறதுக்கு நான் வந்து கொட்டாங்குச்சி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தேங்காய் துருவின்னு அந்த கொட்டாங்குச்சி இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து காய வச்சு வச்சிருப்பேன், வேஸ்ட் பண்ணாமல். சாம்பிராணி போடுறதுக்கு இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை வந்து நேராக அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா அது எரியறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆகும். இது மாதிரி கொஞ்சம் க்ராஸாக வச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு வந்து உங்களுக்கு எரிஞ்சு சீக்கிரம் வந்து உங்களுக்கு அந்த தீ வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிட்டுரும். அதுக்காக தான் நம்ம இருக்கக்கூடிய இடத்தையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். நிறைய பேர் வந்து ஃபாரினில் இருப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபயர் அலாரம் அடிக்கும், இது மாதிரிலாம் தீ போட முடியாது அப்படின்னா நீங்கள் சிம்பிளான மெத்தடில் அந்த தசாங்கத்தோடது உங்களுக்கு அந்த கப் சாம்பிராணி கிடைக்கிறது இல்லையா, அதில் கூட கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஸோ நம்ம எங்கே இருக்கோம், நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஃபெசிலிட்டிஸை நீங்கள் வந்து பார்த்துட்டு இதெல்லாம் வந்து போட்டுக்கலாம். பொதுவாக நான் எப்படி போடுவேனோ அதை தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இது மாதிரி டைல்ஸில் நம்ம வைக்கும்போது டேரெக்டாக அப்படியே வைக்கக்கூடாது. ஏன்னா கீழே வந்து அது இது எரிஞ்சு கீழே விழும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து கீழே அந்த கொட்டாங்குச்சி வந்து விழுந்துருது அப்படின்னா டைல்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கரையாக போயிடும் கருப்பு கலரில். ஸோ அதனால இது மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு இது மாதிரி தாம்பாளமோ ஏதாவது வச்சுட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா இது விழுந்தா கூட அதுக்குள்ளே தான் விழும். அந்த ஹீட்டும் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இதுக்குள்ளே இறங்கவும் இறங்காது. ஸோ அதனால நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன். ஸோ இப்படி இருக்கும்போது குழந்தைகள் இருந்தால் கூட நமக்கு வந்து பயம் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி அக்னி எரிஞ்சிட்டே இருக்கும்போது பசங்க வந்துருத்துனா கஷ்டம், இல்லை வெடிச்சு கையில் தரிச்சிருத்துனால இப்போ கஷ்டம். ஸோ அதனால இது மாதிரி நீங்கள் வந்து பண்ணலைன்னா சரியாக இருக்கும். இப்போது சாம்பிராணி போடுறதுக்காக அந்த இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரெடி ஆகிடுது. இப்போது நம்ம கலந்து வச்சதுலேருந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் நான் வந்து போட்டிருக்கேன். ரொம்ப ஜாஸ்தி போடணுங்கிறது கிடையாது. அரை ஸ்பூன் போட்டுட்டு அப்படியே நம்ம வீடு ஃபுல்லாக காமிச்சு விடலாம். அதே மாதிரி சாம்பிராணி என்னென்னைக்கு போடணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அஷ்டமி, பௌர்ணமி இந்த நாட்களில் போடும்போது அம்பாளுக்கு வந்து உகந்த நாள். ஸோ இது வந்து கார்த்தால வேளையிலையோ சாயந்தர வேளையிலையோ நீங்கள் வந்து கண்டிப்பாக போடலாம். அது மாதிரி திருஷ்டி சுற்றி போடுறது வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லை அமாவாசை இந்த நாளில் தான் வந்து சுற்றி போடணும். எப்போ பார் வந்து திருஷ்டி சுற்றி போட்டுட்டே இருக்கக்கூடாது. குழந்தைகளுக்காக இருக்கட்டும், ஆற்றுல உள்ள வாழ்க்கா இருக்கட்டும். ஸோ அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவா. அதுக்கு பதில் தான் நம்ம வந்து சாம்பிராணி வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை போடுறோம். இது போடும்போதே உங்களுக்கு வந்து அந்த திருஷ்டிகள் எல்லாமே போயிடும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் சாம்பிராணி போடும்போது எந்த அளவுக்கு இது வந்து போடுறோமோ அந்த அளவுக்கு சேஃபாகவும் நீங்கள் போடணும். சோஃபா, பெட், துணிமணி இருக்கிற இடத்துல, குழந்தைகள் இருக்கிற இடத்துல நல்லா சேஃபாக நீங்கள் வந்து பார்த்து போடணும். எனக்கு தெரிஞ்ச முறையில் mooligai sambarani வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். கண்டிப்பாக எல்லாரும் இந்த மூலிகை சாம்பிராணியை வந்து பயன்படுத்தி பாருங்கள். ஸோ இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸுமே உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கண்டிப்பாக எல்லாத்தையும் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கான நீங்கள் நினைக்கிற எல்லா விஷயமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கண் திருஷ்டிகள்லாம் போய் நல்லதாகவே நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.